வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசுவின் இன்ப நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வேத வினாவிடை போட்டியில் ஒன்றன் பின் ஒன்றாக என்ற தலைப்பின் கீழாக நம்ம வேத வினாவிடை போட்டி நடத்தினோம். மொத்தம் எட்டு பேர் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக பதிலளித்திருக்கிறீர்கள். அவர்களது பெயர்களை நான் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். Esther, Kalaiyarasi, Hemalatha, Janet Rajamani, Thangabai, Janet Jayarani, Helen, Mahim. இவர்கள் எட்டு பேரும் அடியனுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பதில் அனுப்பியிருந்தீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய பரிசு காத்திருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடியேன் கண்டுபிடித்த பதிலை நான் வாசிக்க விரும்புகிறேன். அடியேன் கண்டுபிடித்த பதிலை வாசிக்க விரும்புகிறேன். அப்பல்லோ என்ற பெயரில் ஆரம்பிக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக என்பதற்கு பதில் அப்பல்லோ, லோத்து, துரோகி, கிலியோன் அல்லது கிதியோன். இரண்டாவது கேள்வி, ஐயோ என்ற வார்த்தைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வரும் வார்த்தைகள் ஐயோ, யோசேப்பு, புதிது, துன்மார்க்கன். ஓகே, அடுத்ததாக ஆசா என்ற பெயருக்கு அடுத்ததாக வருகிற வார்த்தைகள் ஆசா, சாட்சி, சிறுமை, மை. அடுத்ததாக நான்காவது கேள்வி, பிலிப்பி என்ற வார்த்தைக்கு கீழாக வருகிற வார்த்தைகள் பியூலா, லாமேக்கு, குயவன். ஐந்தாவது கேள்வி, ஏசாயா, யாக்கோபு, புபிலியு, யுஸ்து. ஆறாவது கேள்வி, யூதா, தாசி, சிந்தை, தைரியம். ஏழாவது கேள்வி, அன்பு, புத்தி, திதிமு, முறுமுறுப்பு. ஓகே, நிறைய பேர் நீங்கள் சரியான பதிலை அனுப்பியிருந்தீங்க. வெவ்வேறு வார்த்தைகளை நீங்கள் அனுப்பியிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்முடைய வேத வினாவிடை நிகழ்ச்சியில் உற்சாகமாக பதிலளிங்க. தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.